அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். சௌமியா அன்புமணி நேற்று அவங்க ட்விட்டர் பக்கத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அதில் அவங்க மாணவர்கள் மத்தியில் பேசுகிறாங்க, ரொம்ப நல்லா பேசியிருந்தாங்க. அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது குறித்தும் அதோட கூட நாம சில கோரிக்கைகளையும் சௌமியா அன்புமணி கிட்ட வைக்க போகிறோம். அந்த கோரிக்கைகள் என்ன என்ன அப்படிங்கிறது குறித்தும் விவரமாக பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். சௌமியா அன்புமணி மாணவர்கள் கிட்ட பேசும்போது ரொம்ப நல்லா பேசியிருந்தாங்க. அதாவது இந்த இப்ப சமூகத்தில் நடக்கிற பெண்களுக்கு எதிரான, இளம் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் குறித்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாதிரி பேசியிருந்தாங்க. அவங்க முதல்ல அவங்க பேசின அந்த கிளிப்பை கொஞ்சம் பார்த்துருங்க, அதுல இருந்து நாம பேசுவோம்.
யாராவது உங்களுடைய நியூட் போட்டோஸோ இல்ல உங்களை பற்றி ஒரு அசிங்கமான வீடியோ, இந்த லவ் டுடே படத்துல கூட காமிக்கிறாங்கல்ல, ஏதோ ஃபேக் வீடியோ, அது உண்மையான வீடியோவா இருந்தா கூட பயப்படாதீங்க. சோஷியல் மீடியாலயோ சமூக வலைதளத்திலயோ இதெல்லாம் ஒரு பத்து நாள் இல்லை இருபது நாள் இருக்கும், அதுக்கப்புறம் வேற வீடியோ வந்துடும், எல்லாம் மறந்துடுவாங்க. அவ வந்து நடுராத்திரி போனா அவ வந்து சரியாவே ட்ரெஸ் பண்ண மாட்டா, எல்லாரும் ஜட்ஜ் பண்ணுவாங்க. கவலைப்படாதீங்க. நமக்கு இருக்கிற அதே அவயங்கள் தான், மார்பகங்கள் தான் எல்லாருக்கும் இருக்கு. அதை மற்றவங்க பார்த்துட்டாங்க அதெல்லாம் வச்சு பயந்துன்னு யாருக்காகவும் நம்ம பயப்பட தேவையே கிடையாது. தப்பு ஆயிடுச்சு இல்லை தவறா யாரோ உங்களை சித்தரிச்சிட்டா கூட பயப்படாதீங்க. You have to tell your parents first. அதுவும் அம்மா கிட்ட சொல்லுங்க. அம்மா அடிச்சாலோ திட்டுனாலோ வாங்கிக்கோங்க, வெளியில யார்கிட்டயும் போய் மாட்டிக்காதீங்க. அந்த ஸ்டிக்மா, அந்த ஷேமு, வெக்கப்படுறது அதெல்லாம் பயப்படாதீங்க. நாற்பத்தொம்போது புள்ளி ஆறு சதவீதம் மகளிர் தான் இந்த உலகத்துல. காது கொடுத்து கேளுங்க. யாராவது ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணா ஏதாவது ஒன்று விஷயம் இருக்கும்.
இப்போ அங்க அவங்க பேசியிருக்கிற அந்த கருத்துல நமக்கு துளியூண்டு கூட மாற்று கருத்து கிடையாது. நாம முற்று முழுதுமா அவங்களோட அந்த கருத்தை வரவேற்கிறோம். இதைத்தான் சினிமா பாணியிலையும் கூட பல முற்போக்கு இயக்குநர்களா அறியப்படுற ரஞ்சித் அவர்களா இருக்கட்டும், மாரி செல்வராஜா இருக்கட்டும், வெற்றிமாறனா இருக்கட்டும், இன்னும் பல இயக்குநர்கள் வந்து பெண்களை வந்து ஒரு ஒரு பவர்ஃபுல்லா காட்டுறாங்க. பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை எப்படி கடந்து போனோம்னு காட்டுறாங்க. அது அதை அதை தழுவுற மாதிரியே இவங்களும் பேசியிருக்கிறது. இந்த இந்த சமூகம், இளம் பெண்கள் வந்து இந்த சமூகத்துல எந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கிட்டு எதையெல்லாம் தவிர்த்துட்டு கடந்து போகணும் அப்படிங்கிறது குறித்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுல சௌமியா அன்புமணி பேசுறதும் ரொம்ப வரவேற்க வேண்டிய விஷயம். இவங்க பேசின இந்த கருத்துல நமக்கு மாற்று கருத்து இல்லை. பெண்கள் அவங்க சொன்ன கருத்தை அப்படியே ஏத்துக்குங்க, அது உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். யாருக்கும் இல்லாததை வெளிக்காட்டிட போறதில்லை. அதே போல இது சமூக வலைதள காலம். இது இன்னைக்கு ஒரு வீடியோ வரும், நாளைக்கு ஒரு வீடியோ வரும், அடுத்தடுத்து ஏதாவது ஒன்று வைரல் ஆகிக்கிட்டு இருக்கும், அடுத்தடுத்து கடந்து போய்கிட்டே இருப்பாங்க. பெ பெருசா ஏதோ நம்மகிட்ட இல்லாததை நம்மள ஆபாசமா படம் எடுத்துட்டாங்க, நம்மள நிர்வாணமா படம் எடுத்துட்டாங்க, ஐயோ மானம் போச்சு, அது போச்சு, இது போச்சுன்னா எதுவும் கவலைப்படாதீங்க. அதெல்லாம் தாண்டி இந்த சமூகம் நமக்கு புகுத்தி இருக்கிற எல்லா விஷயங்களையும் தாண்டி இங்க உலகம் பெருசா இருக்கு. இந்த உலகத்தை தைரியமா எதிர்கொண்டு நட போடுங்க அப்படின்னு நாமளும் பெண்களுக்கிட்ட வேண்டுகோள் வச்சுட்டு நம்ம கருத்தா பதிவு பண்ணிக்கிட்டு இப்ப அடுத்து சௌமியா அன்புமணி கிட்ட சில வேண்டுகோள்களை வைக்கலாம். நாம கேள்விகள்னு கூட சொல்லலாம். கேள்விகள்ங்கிறத தாண்டி அவங்க அரசியல்ல இப்ப தீவிரமா செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க இந்த மாதிரி பெண்களுக்கு ஆதரவான சில இந்த மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் சொல்லிட்டு வராங்க, பேசிட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள நாம உடனடியா எதிரில் நிக்க வைக்கணும்னு நம்ம விரும்பல. அவங்க கிட்ட கோரிக்கையா தான் வைக்கிறோம். இன்னும் சில விஷயங்களையும் அவங்க கடைப்பிடிக்கணும், சிறந்த பெண் அரசியல்வாதியா அவங்க திகழணும் அப்படின்னு நாமளும் விரும்புறோம். என்ன கோரிக்கை அப்படின்னா, முதல் கோரிக்கையா வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை பல இடங்கள்ல இல்ல பெரும்பாலும் பெண்களுக்கு எதிரான வன்முறையை ஆதரிக்கிற நிலைப்பாட்டோட செயல்படுது. அதுக்கு ஒரு சமீபத்திய உதாரணம் இல்ல ஒரு ஒரு சின்ன ஒரு உதாரணம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த தற்குறி பைய தத்தி மாடு இருக்கான்ல மோகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் தன்னை ஒரு பெரிய இன்டர்நேஷனல் உலக உலக தரம் வாய்ந்த இயக்குனர், தனக்கு போதிய வெளிச்சம் கிடைக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்ல, அந்த தற்குறி பயல மாதிரியான அவனுங்களோட சவகாசத்தை பாட்டாளி மக்கள் கட்சி தவிர்க்கணும், அவனை எல்லாம் விளக்கமாத்த எடுத்து அடிச்சு விரட்டி விடணும் அப்படின்னு சௌமியா அன்புமணி அந்த விவகாரத்தில் தலையிட்டு அந்த இந்த மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்கணும். ஏன்னா இவன் படம் எடுக்கிறான், பெண்களுக்கு எதிரான வன்முறையை ஆதரிக்கிற மாதிரி ஒரு படம் எடுக்கிறான், திரௌபதினு எடுக்கிறான், இன்னும் நிறைய படங்கள் எடுக்கிறான். எந்த இடத்துலையுமே பெண்கள் அவங்க சுய சிந்தனையோட இயங்கக்கூடியவங்க, அவங்களுக்கான சுதந்திரம் அவங்களுக்கு உண்டு, அவங்க தனித்துவமா அவங்களுக்கான முடிவுகளை எடுத்து அவங்க நகரலாம் அப்படின்னு எந்த இடத்துலையுமே அவனோட கருத்து இல்லை. மண்ணும் பொண்ணும் ஒண்ணுங்கிறான், மண்ணும் பொண்ணும் ஒண்ணுங்கிறான், ஆண்ட பரம்பரைங்கிறான், பெண்கள் தங்களோட கௌரவங்கிறான், தங்களோட அடையாளங்கிறான், குலசாமிங்கிறான், கடவுள் கூடங்கிறான். ஆனா பெண் ஆண் சொல்றதை தான் கேட்கணும் அப்படிங்கிற அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள பெண்களை கொண்டு வரான். ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருக்கிறவங்களை பார்த்தாலே பெண்கள் பின்னாடி ஓடிடுவாங்கன்னு பெண்களை கொச்சைப்படுத்துறான். இந்த மாதிரியான கருத்துக்கள் நிறைஞ்சே ஒரு குப்பையை படம்னு சொல்லிட்டு அவன் எடுத்து வைக்கிறான். அதை தன்னோட ஜாதி அரசியலுக்காக, வாக்கு அரசியலுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி ப்ரமோட் பண்ணி கொடுக்குது. வன்னியர் சங்கங்கள் மூலமா டிக்கெட் வாங்கி வித்து கொடுத்து அவன் படத்தை ப விளம்பரப்படுத்தி கொடுக்குது. இப்போ பெண் உரிமையை பேசுற சௌமியா அன்புமணி உண்மையிலே பெண் குழந்தைகளுக்கு தாயா, பெண்கள் மீது அக்கறை கொண்ட சௌமியா அன்புமணி கட்சி அரசியலெல்லாம் தாண்டி நீங்க வாக்கு அரசியலுக்கு என்ன வேணா பேசிக்கிங்க, ஆனா பெண்கள் விஷயத்த நாங்க இந்த மாதிரி அனுமதிக்க முடியாது. பெண்களுக்கு எதிராக ஒரு வன்முறையை வன்முறையை தூண்டுற விதமா பெண்கள் சுதந்திரமற்றவர்கள் அப்படின்னு பேசுற ஒரு கருத்தை ஒருத்தன் எடுத்துட்டு வரான், அதை நீங்க ஆதரிச்சு அதுக்கு விளம்பரம் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா ஒருபோதும் எங்களால் அனுமதிக்க முடியாது அப்படின்னு இனியாவது சௌமியா அன்புமணி பேசணும். கடந்த காலங்களை நம்ம மாற்றி அமைக்க முடியாது, ஆனா கடந்த கால தவறுகளை திருத்தி எதிர்கால செயல்பாடுகளின் மூலமா அதை நாம மாற்றி அமைக்கலாம். அப்படி இருக்கும்போது அந்த தற்குறிக்கு விளம்பரம் பண்ணி கொடுத்ததை ஏற்கனவே நடந்து முடிஞ்சதை நம்மளால மாற்ற முடியாது. ஆனா இனியாவது விளம்பரப்படுத்தாம இருக்கணும், அவனையெல்லாம் ஒரு விளம்பரம் பண்ணி பெரிய ஆளா ஆக்காம இருக்கணும். அதுவும் அவன் வெறுமனே படம் எடுக்கிறான், ஏதோ ஒரு கமர்ஷியல் பிலிம் எடுக்கிறான், அதுக்கு நீங்க ஆதரவு தரீங்கன்னா பரவாயில்ல. தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான வன்முறையும் ஒரு சமூகத்துக்கு எதிரான வன்முறையும், குறிப்பா பெண்கள் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், பெண்களுக்கு எதிரான வன்முறையை தொடர்ந்து கற்பிச்சுக்கிட்டே இருக்கான். அப்படி இருக்கும்போது ஏன் சமீபத்துல இப்ப சௌமியா அன்புமணி மாணவர்கள்கிட்ட மாணவிகள் கிட்ட பேசுறாங்க, எவ்வளவு அழகா பேசுறாங்க, அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்க. இந்த அறிவியல் வளர்ச்சியை நம்ம ரொம்ப கவனமா கையாளணும். அதை மீறியும் ஏதாவது சம்பவங்கள் நடக்குது அப்படின்னா அதை துணிச்சலா எதிர்கொள்ளுங்கன்னு சொல்றாங்க சௌமியா அன்புமணி. ஆனா இந்த தற்குறி பையனை ஏதோ ஒரு பள்ளி கல்லூரியிலயோ பள்ளியிலயோ பேச கூப்பிடுறாங்க. இவனை எப்படி கூப்பிட்டாங்கிறது வேற விஷயம். ஆனா கூப்பிட்டதுக்கு அப்புறம் போய் அங்க என்ன பேசுறான் அப்படின்னா, நீங்கெல்லாம் போனையே பயன்படுத்தக்கூடாது, சோசியல் மீடியாவிலேயே இருக்கக்கூடாது, பெண்கள்லாம் டபக்குன்னு போட்டோ போடக்கூடாது, போட்டோ பார்த்ததுன்னே டபக்குன்னு வந்து உங்களை தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு ஒரு பக்கம் பெண்களை இன்செக்யூரா ஃபீல் பண்ண வைக்கிற மாதிரியும் பேசுறான். இன்னொரு பக்கம் பெண்களுக்கு எதிரானவர்கள் ஆண்கள் அப்படிங்கிற மாதிரியும் ஃபீல் பண்ண வைக்கிறான். அதுக்கு இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா நீங்க அந்த சமூக மாற்றத்தையே அறிவியல் வளர்ச்சியையே நீங்க தொடக்கூடாது, அதுல இருந்து அந்நியப்பட்டு நிக்கணும். காலம் ஃபுல்லா ஆண்களுக்கு சொம்பு தூக்கிக்கிட்டே ஆஹ் என்னங்க நாட்டாம அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படி பெண்களை அடிமையாக்கி ஆண்கள் பின்னாடியே சுத்த விடுறதும் ஆண்கள் கட்டுப்பாட்டிலேயே வச்சிருக்கிறதையும் நியாயமாக்கி படிக்கிற பிள்ளைகள் கிட்ட பேசுறான் இந்த தத்தி மாடு தற்குறி. ஆனா சௌமியா அன்புமணி போனா ஒரு இடத்துல மாணவிகள் கிட்ட என்ன மாதிரி விழிப்புணர்வு பேசுறாங்க அப்படிங்கிற ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்படி இப்படியான ஒரு நிலைப்பாடு எடுக்கும்போது இந்த மாதிரியான நபர்களை, சங்கி பயல்களை, குறிப்பா சொல்லணும்னா இந்த மாதிரியான நபர்கள், இந்த மோகன் மாதிரியான தற்குறிகள் வந்து தங்களை பாமக ஆதரவாளர்களா காட்டிக்கிட்டு பிஜேபி சங்கிகளுக்கு சொம்படிக்கிறதும் வாக்கரசியல்ல அவங்கள ஆதரிக்கிற வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அண்ணாமலையை ஹீரோவா பேசுறான், சாட்டை எடுத்து நாட்டை திருத்து அப்படின்னு பேசுறான். அன்புமணியை அந்த மாதிரி பேசுறது இல்லை. இல்லைன்னா ரெண்டு பக்கமும் சொம்படிச்சிடறான். ஒண்ணு, நீ பாமகக்கு ஆதரவாளரா பாமக ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டுல இருக்கணும். இல்ல நீ பாஜக ஆதரவாளனா பாஜக ஆட்சி அமையணும் அப்படின்ற நிலைப்பாட்டுல இருக்கணும். அங்க ஒரு குத்து இங்க ஒரு குத்து குத்துறான். பொழப்புக்கு டிக்கெட் விக்கு வித்து கொடுத்து இவன் சோறு திங்கிறதுக்கு இவன் வயிறை வளர்க்கறதுக்கு பாமகவையும் ஜாதியையும் பயன்படுத்திக்கிறான். ஆனா பண்றது ஃபுல்லா இந்துத்துவ சங்கிகளுக்கு சொம்படிக்கிற வேலை, பாஜக ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு சொம்படிக்கிற வேலை, அங்கேயும் பணத்தை வாங்கிட்டு அங்க சொம்படிக்கிறான். இப்படி உங்க கட்சிக்கும் எதிராக இருக்கிற பெண்கள் விரோத செயல்கள்லையும் ஈடுபடுற இந்த மாதிரியான நபர்களை விளக்கமாத்த எடுத்து அடிச்சு விரட்டணும், அவனையெல்லாம் கிட்டவே சேர்க்க கூடாது அப்படிங்கிற கோரிக்கையை இதன் மூலமா நான் உங்களுக்கு முன்வைக்க விரும்புறேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இந்த இப்போ பாமக கூட இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு ஆதரவா போராட்டத்தை முன்னெடுத்து அதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறதா செய்தி வருது. இப்போ நாம் என்ன கேட்கிறோம், பெண்களுக்கு அறிவுரை வழங்குறாங்க சௌமியா அன்புமணி ராமதாஸ். இன்னொரு பக்கம் மணிப்பூர்ல பெண்கள் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை நடந்தா அமைதியா இருக்காங்க. ஏன் மைக்கேல் பட்டியில ஒரு பெண்ணோட மரணத்தை எப்படி பயன்படுத்த நினைச்சிச்சு பாஜக, இந்த சங்கி ஆட்டுக்குட்டி அப்படின்லாம் பா நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதுக்கான தீர்ப்பும் வெட்ட வெளிச்சமா வந்து ஆட்டுக்குட்டியோட அயோக்கியத்தனத்தையும் அம்பலப்படுத்தி இருந்துச்சு அந்த தீர்ப்பு. இப்படி தொடர்ந்து ஆசிஃபா முதல் கொண்டு பாஜகவோட பெண்களுக்கு எதிரான வன்முறையை நம்ம லிஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா அத்தனை கொட்டி கிடக்கு. இப்ப இவங்க அண்ணா யூனிவர்சிட்டியை கையில் எடுக்கிறதுனால சொல்றேன் நானு, உத்தரப்பிரதேசத்துல இன்னைக்கும் நேத்து கூட செய்தி வந்திருக்கு. என்னன்னா என்னன்னா ஐஐடியில, உத்தரப்பிரதேச ஐஐடியில வந்து மாணவிக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையில எவன் பாலியல் வன்கொடுமையை பண்ணானோ அவனை கைது பண்ணல, கைது பண்ணணும் அப்படின்னு தொடர்ந்து ரெண்டு மாசமா போராடி அவன் அந்த குற்றவாளியை கைது பண்ண வைக்கவே மாணவர்கள் ரெண்டு மாசம் போராட வேண்டியிருக்கு. இப்போ இதற்கெல்லாம் உங்களோட நிலைப்பாடு என்ன? இதுக்கெல்லாம் நீங்க ஏன் குரல் கொடுக்க மாட்டீங்க? பெண்கள் பிரச்சனை ஏன் நம்ம இந்தியா முழுக்க நம்ம பேசுறோம் அப்படின்னா, சௌமியா அன்புமணி பேசும்போதே உலகத்துல ஐம்பது சதவீதம் பெண்கள் தான் இருக்காங்க, அதனால யார் எங்க எந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தாலும் எந்த குரல் கொடுத்தாலும் அது என்னன்னு கவனிங்க, அவங்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு கவனிங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க பேசுறாங்க. இப்படி இருக்கிற நீங்க நிஜமாவே பெண் பிள்ளைகளுக்கு தாயா நினைச்சு அந்த விஷயங்களுக்கெல்லாம் நீங்க பெண்களுக்கு பெண்களோட உரிமை குறித்து குரல் கொடுக்குறீங்க. அப்படி இருக்கும்போது அதில் ஏன் கட்சி அரசியலை பாக்குறீங்க? நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி தலைமையோடவே முரண்படலாமே. நீங்க கூட்டணியில் இருங்க, இல்ல கூட்டணி கணக்குகள் போடுங்க, சீட்டு பேரம் பேசுங்க, என்ன வேணா பண்ணிக்க, அதுல நாங்க தலையிடல. ஆனா பெண்களுக்கு எதிராக ஒரு வன் வன்முறை நடந்திருக்கு, வன்கொடுமை நடந்திருக்கு அப்படின்னா அதை நாங்க கட்சி பேதமின்றி எதிர்ப்போம். பாமகவோட மகளிர் அணி களத்துல நின்று அதுக்கு எதிரான போராட்டத்தையோ ஆர்ப்பாட்டத்தையோ பண்ணோம், எதிர்ப்பை பதிவு பண்ணோம் அப்படிங்கிற நிலைப்பாட்டை சௌமியா அன்புமணி ஒரு தைரியமான பெண் தலைமையா, பாட்டாளி மக்கள் கட்சியில முன்னெழுந்து வர பெண் தலைமையா இதை அவங்க முன்னெடுப்பாங்களா அப்படிங்கிற, அல்லது முன்னெடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை நாம் எடுக்கிறோம். நீங்க ஒரு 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 விஷயத்துல ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டீங்கன்னா அதை கட்சி பேதமின்றி அணுகுங்க. பெண்களுக்கு ஆதரவா நிக்கணும், பெண் விடுதலையை பேசுறீங்க, இல்ல பெண்கள் தைரியமா பல விஷயங்களை எதிர்கொள்ளணும் அப்படின்றீங்கன்னா அதை கட்சி பேதமின்றி அணுகுங்க. நீங்க பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி கணக்கில் இருந்து பெண்களுக்கு எதிரான வன்கொடுமையை அணுகுனீங்க அப்படின்னா அது பெண்களுக்கு ஆதரவான விஷயமா போய் முடியாது, அது மிகப்பெரிய பெண்களுக்கு எதிரான வன்முறையா போய் முடியும் அப்படிங்கிறத பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கோம். ஆக சௌமியா அன்புமணி பேசினது நாம முழுக்க முழுக்க வரவேற்கிறோம். இன்னும் மேலதிக செயல்பாடுகள் வேணும், இன்னும் பெண்களுக்கு ஆதரவான வலுவான குரல் வேணும். நீங்க ஒரு மிகப்பெரிய கட்சியில இயக்கத்துல உங்க பங்க ஒரு அடையாளப்பட்ட நபரா இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்களோட குரல் ஒரு ஒரு நல்ல பாதிப்பை இந்த சமூகத்துல உண்டாக்கும். அப்படிங்கும்போது நீங்க சமரசம் இல்லாத போக்க பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள்ல கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதான் அரசியல் வெங்காயத்தோட கோரிக்கையா இருக்கு. அரசியல் நோக்கமற்றது உங்களோட பெண் பெண்களுக்கு ஆதரவான குரல் அப்படின்னா இதையும் சேர்த்து நீங்க கவனத்துல கொண்டு எதிர்காலங்கள்ல செயல்படுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆஹ் இந்த பதிவை முடிச்சுக்கலாம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோவம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோவம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க.
பரம்பரையாக ஒன்னு சேர்ந்து நிக்கிறாங்க தனித்தனியாக, நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி.